சினிமாவில் நடிக்கக்கூடிய நடிகர்களுக்கு எந்த அளவுக்கு ரசிகர்கள் இருக்கிறாங்களோ அதே போல சாதாரணமாக யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு பல்வேறு வீடியோக்களை பதிவு செஞ்சு மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸை வச்சிருக்கக்கூடிய யூடியூபர்ஸ்க்கும் அதே அளவுக்கு ரசிகர்கள் இருக்கிறத பார்க்குறோம். எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, ஒரு திரைப்படத்தில் நடிக்கக்கூடிய நடிகரை எங்கேயாச்சும் பார்த்தா அவரோட போய் போட்டோ எடுக்கணும், அவரோட போய் பேசணும், அவரோட போய் கை கொடுக்கணும் அப்படின்னு எப்படி ஆசைப்படுறாங்களோ அதே போல ஒரு யூடியூப் சேனல்ல வீடியோ போட்டுட்டு இருக்கக்கூடிய நபர்களை பார்த்தாலும் அவர் கூட போய் போட்டோ எடுக்கணும், அதை நம்ம இன்ஸ்டாகிராம்ல அப்லோட் பண்ணணும் அப்படின்னு பல நபர்கள் இன்னைக்கு நினைக்கக்கூடிய அளவுக்கு சினிமா பிரபலங்கள் அதே அளவுக்கு யூடியூபர்ஸும் இன்னைக்கு வளர்ந்துருக்கிறாங்க. எந்த அளவுக்கு யூடியூபர்ஸ் வளர்றாங்களோ அதே அளவுக்கு பல்வேறு சிக்கல்களையும் பல்வேறு சர்ச்சைகளையும் சிக்கி அவங்க மேல பல்வேறு வழக்குகள் பதிவு செய்யப்படுறதையும் பார்க்கிறோம். ஏன்னு சொன்னா, ஒரு திரைப்பட நடிகர் இருக்கிறாருன்னு சொன்னா அவருடைய படம் வருஷத்துக்கு ஒன்னோ ரெண்டோ தான் வெளிவரும். ஆனா ஒரு யூடியூபர் அவர் போடக்கூடிய யூடியூப் சேனல்ல போடக்கூடிய வீடியோஸ் பொறுத்த வரைக்கும் 365 நாள்ல 200 வீடியோஸ் கிட்ட போடுவாரு. ஒரு திரைப்படத்துல நடிக்கக்கூடிய நடிகரை விட ஒரு யூடியூப் சேனல்ல வீடியோ போடக்கூடிய அந்த ஒரு பிரபலம் தான் மக்கள்கிட்ட நேரடியா சீக்கிரமாவே கொண்டு போய் சேர்க்கப்படுறாங்க. அப்ப இந்த ஒரு காரணத்தினாலே மக்கள் அதிகமா அந்த யூடியூபர்ஸை கண்காணிக்கிறனாலே அவங்க பல்வேறு சர்ச்சைகள்ல சிக்கி பல்வேறு வழக்குகளுக்கு ஆளாக்கப்படுறதை பார்க்கிறோம். எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, அன்னைக்கு TTF வாசன்ல இருந்து இன்னைக்கு vjsiddhuvlogs வரைக்கும் பல நபர்கள் வழக்குகளை தொடர்ச்சியா மாட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. ஏன் அப்படின்னு சொன்னா, TTF வாசனை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆரம்பத்துல ஒரு டூ வீலர்ல இந்தியா முழுக்க ரைடு போய் அதை தன்னுடைய யூடியூப் சேனல்ல வீடியோவை அப்லோட் பண்ணிக்கிட்டே இருந்தாரு, ஒரு விளாகரா இருந்தாரு. ஆனா இப்போ என்ன நடந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பல்வேறு இடங்களுக்கு போகக்கூடிய நேரத்துல இந்தியாவினுடைய சட்டங்களை மீறி ரொம்பவே ஓவர் ஸ்பீடு போறாரு, அந்த ஸ்பீடு அளவுக்குலாம் இந்தியாவில் ரோட்ல வண்டி ஓட்டவே கூடாது, அதை மீறி அவர் போடுறாரு. அவர் போடக்கூடிய வீடியோஸை பார்த்து பல சிறுவர்கள் அதே மாதிரி வீட்டில் வண்டி வேணும் அப்படின்னு அடம் பிடிச்சி வண்டியை வாங்கி அதே மாதிரி வண்டியை ஓட்டுறோன்னு சொல்லிட்டு ஓட்டி எந்த விதமான சேஃப்டி ட்ரெஸ்ஸஸுமே இல்லாம அவங்க வண்டியை ஓட்டுறனால ஆக்சிடென்ட் ஆகி இறந்து போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு வழக்குகள் TTF Vasan மேல தொடர்ச்சியா பதிவு செய்யப்பட்டுட்டே இருந்துச்சு. இறுதியா ஒரு கட்டத்துல காஞ்சிபுரம்ல ஒரு நடந்த ஒரு ஆக்சிடென்ட்ல TTF Vasan அவங்க வீலிங் பண்ண போய் தான் கீழே விழுந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேல பல்வேறு வழக்குகள் ஏற்கனவே நிலுவையில இருந்தனால நீதிமன்றம் அவருடைய லைசன்ஸை 10 ஆண்டுகளுக்கு நாங்க தடை பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு தடை பண்ணியிருந்தாங்க. அதை தொடர்ந்து அவர் கார் வாங்கி ஓட்டிக்கிட்டு இருந்தாரு. இப்போ கார்லயும் கூட செல்போன் பேசிக்கிட்டே கார் ஓட்டினாரு, மக்களுக்கு உயிர் சேதத்தை ஏற்படுத்துறதுக்கான முயற்சியா அது இருந்துரும், அது ஒரு கவனக்குறைவு தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேல 308, அதாவது IPC section 308 உட்பட 6 பிரிவுகளுக்கு கீழே வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தவும் பட்டாரு. இப்ப அவருக்கு ஜாமீனும் கொடுத்துருச்சு. இப்படி ஒரு பக்கம் TTF Vasan பல்வேறு சிக்கல்கள்ல சிக்கிறாரு அப்படின்னு சொன்னா, இப்போ vjsiddhuvlogs அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு யூடியூப் சேனல் சமீபத்துல மக்கள் மத்தியில பெரிய அளவுல பேசப்படக்கூடிய ஒரு வீடியோக்களா மாறி இருக்கு. எந்த அளவுக்குன்னு சொன்னா, வயசு வித்தியாசம் இல்லாம எல்லா நபர்களுமே ஒரு வேலையில இருந்து வரோம், நமக்கு அதிகமா ஸ்ட்ரெஸ் இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த ஸ்ட்ரெஸ்ஸை போக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டரா vjsiddhuvlogsோட வீடியோஸ் இருக்கிறதா பாக்குறோம். பல நபர்கள் அந்த வீடியோக்களை பாக்குறாங்க. அவங்க வீடியோ பதிவு செஞ்சாங்கன்னா அன்னைக்கு நைட்டுக்குள்ள 1 மில்லியன் 2 மில்லியன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு 20 லட்சம் பேர் ஒரே நாள்ல அவங்களுடைய வீடியோக்களை பார்க்கக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய வெற்றியை அடைஞ்சிருக்கிறாங்க. அப்ப இந்த இடத்துல நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன, ஒரே நாள்ல ஒரு யூடியூபர் பதிவு செய்யக்கூடிய வீடியோவை 20 லட்சம் மக்கள் பார்க்கறாங்கன்னு சொன்னா அதுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டியும் அந்த ஒரு யூடியூபருக்கு தான் இருக்கு. அப்ப இப்போ vjsiddhuvlogsக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னா, எப்படி TTF Vasan காரை டிரைவ் பண்ணிக்கிட்டே செல்போன் பேசினாருன்னு சொல்லிட்டு வழக்கு பதிவு செய்யப்பட்டதோ அதே போல போன வருஷம் 2023 நவம்பர் மாசம் 12ஆம் தேதி vjsiddhuvlogsும் தன்னுடைய காரை டிரைவ் பண்ணிக்கிட்டே செல்போன் பேசிட்டு போயிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேல வழக்கறிஞர்கள் சென்னை காவல் ஆணையர்கிட்ட புகார் கொடுத்திருக்கிறாங்க. இந்த ஒரு வழக்கின் அடிப்படையில் கிரேட்டர் சென்னை போலீஸ் அவங்களுடைய எக்ஸ் தளத்துல என்ன பதில் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, vj siddhu ஓட்டிட்டு போனது நவம்பர் மாசம் 12ஆம் தேதி 2023ஆம் ஆண்டு. அந்த ஒரு வீடியோ இப்பதான் நாங்க பார்த்துருக்கோம். அவங்க மேல கண்டிப்பா அந்த ஒரு வீடியோவை வச்சு அதை வெரிஃபை பண்ணிட்டு அவங்க மேல நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இது மட்டுமா அப்படின்னு பார்த்தா அந்த அட்வொகேட்ஸ் கொடுத்த புகார்ல என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, vjsiddhuvlogs போடக்கூடிய வீடியோக்கள்ல அதிகமா ஆபாசமான வார்த்தைகளை பேசுறாங்க, டபுள் மீனிங் சொற்களை பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய சிறுவர்களா இருக்கட்டும், குழந்தைகளா இருக்கட்டும், மாணவர்களா இருக்கட்டும், அவங்க அந்த மாதிரியான வார்த்தைகளை தங்களுடைய வாழ்க்கையில பயன்படுத்த ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப இதனால சொசைட்டில பெரிய ஒரு கெடுதல் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வழக்கு கொடுத்துருக்காங்க. இதை பொறுத்த வரைக்கும் உண்மையா பொய்யா அப்படின்னு சொன்னா உண்மைதான். ஏன்னு சொன்னா குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் பல நபர்கள் அவங்களுடைய வீடியோக்களை பாக்குறாங்க. அப்படிங்கிறப்போ நம்மளுக்கு அது ஒரு சிரிப்பை ஏற்படுத்தக்கூடிய மாதிரியான வார்த்தைகளா இருந்தாலும் பார்க்கக்கூடிய சிறுவர்கள் அந்த மாதிரியான வார்த்தைகளை அவங்களும் கத்துக்கிட்டு ஸ்கூல்ல படிக்கக்கூடிய மாணவர்கள் கிட்ட போயிட்டு அவங்க சொல்லக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் சொல்லி பேச ஆரம்பிச்சாங்கன்னா கண்டிப்பா அதுல ஒரு மிகப்பெரிய மாற்றம் அப்படிங்கிறது வரதான் செய்யும். அப்ப இறுதியா நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, vj siddhu ப்ரோவோட வீடியோஸ் பொறுத்த வரைக்கும் பல நபர்கள் பார்க்க தான் செய்யறோம், பல நபர்களுக்கு அது சந்தோஷத்தையும் தரலாம். இருந்தாலும் அவங்களுக்குன்னு சில ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இனி வரக்கூடிய வீடியோக்கள்லையாவது இந்த மாதிரி டபுள் மீனிங் தரக்கூடிய வார்த்தைகளா இருக்கட்டும், ஆபாசமான வார்த்தைகளா இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் தவிர்த்துக்கிட்டு அவங்க நார்மலா வீடியோஸ் போடுறது தான் எல்லாருக்குமே நல்லது. ஏன்னு சொன்னா இப்போ அவங்க மேல புகார் தெரிவிக்கப்பட்டிருக்கு, அவங்க மேல ஒரு பார்வை போயிருக்கு அப்படின்னு சொன்னா இனி அவங்களுடைய வீடியோக்கள் எல்லாமே பெரிய அளவுல பார்க்கப்படும். பல நபர்களால் அந்த வீடியோக்கள் பார்க்கப்படக்கூடிய நேரத்தில் அவங்க எந்த விதமான தவறுகள் செஞ்சாலும் உடனே அது செய்தித்தாள்கள்ல வெளிவரும். இது நீதிமன்றத்துல நாளைக்கு வழக்கா போச்சு அப்படின்னு சொன்னா நீதிபதிகள் அவங்களுடைய வீடியோக்களை பார்த்தாங்கன்னா என்ன இந்த மாதிரி எல்லாம் வீடியோஸ் போடுறாங்க, அவங்களுடைய சேனலை முடக்குங்க அப்படின்னு சொல்றதுக்கான அதிகாரம் கூட நீதிபதிகளுக்கு இருக்கு. அப்ப இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரக்கூடாது அப்படின்னு சொன்னா இங்க எல்லாருக்குமே சட்டம் சமம் தான் அப்படிங்கிறத நிரூபிக்கணும்னு சொன்னா எல்லார் மேலேயுமே கண்டிப்பா காவல்துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க தான் செய்வாங்க. அப்ப அந்த அடிப்படையில TTF Vasan மேல வழக்கு பதிவு செய்யப்பட்டதுன்னு சொன்னா அடுத்து vjsiddhuvlogs மேலேயும் நடவடிக்கை எடுக்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இவங்கன்னு இல்லை, நாளைக்கு யார் இந்த மாதிரியான தப்பு பண்ணாலும் மக்கள் மத்தியில் அதிகமாக பிரபலமாகறாங்க, மக்கள் மத்தியில் அதிகமான பேர் எடுக்கிறாங்கன்னு சொன்னா அவங்க செய்யக்கூடிய தவறுகள் எல்லாமே மக்களுக்கு ஈஸியா போய் சேர்க்கப்படுது. அப்போ அவங்க மேலலாம் கண்டிப்பா காவல்துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க தான் செய்வாங்க. கண்டிப்பா இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத கீழே மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோ அதிகமாக ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரியான வீடியோஸ் பார்க்க நம்மள மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.